2025 ஆரம்பித்ததுமே ஒரு பெரிய பேட் நியூஸ் தமிழ் சினிமாவில் வந்திருக்கு. குறிப்பாக அஜித் ஃபேன்ஸ்க்கு வந்திருக்கு. அது பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிறதா இருந்த Vidaamuyarchi Postpone ஆகுதுன்னு லைக்கா இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அஜித்துடைய Vidaamuyarchi and good bad ugly ரெண்டு படங்களில் பொங்கல் ஃபெஸ்டிவல் ரிலீஸை டார்கெட் பண்ணது முதல்ல என்னவோ குட் பேட் அக்லி டீம் தாங்க. இல்லை இல்லை, Vidaamuyarchi யை நாங்கள் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணிடுறோம்னு லைக்கா சொன்னதும் மாற்று பேச்சே இல்லாமல் good bad ugly team Pongal ரிலீஸை கைவிட்டாங்க. இத்தனைக்கும் குட் பேட் அக்லியுடைய மொத்த ஷூட்டிங்குமே முடிஞ்சிருச்சு. சோசியல் மீடியாவில் எல்லாருமே இந்த போஸ்ட்போன் நியூஸ் வந்த பிறகு தான் கெட்டது இல்லாமல் ஊரையும் கெடுத்துட்டு இருக்காங்கன்னு லைக்காவை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் என்னோட ஒப்பீனியன், பொங்கலுக்கு அஜித்துடைய ஒரு படமாவது வரும்னு உறுதியாக இருந்தோம் இல்லையா? பாருங்கள், ரெண்டு படங்களுமே தள்ளி போயிருச்சு. ஸோ ஊரை மட்டும் இல்லை, அஜித்துடைய ஸ்கெடியூலுமே லைக்கா பயங்கரமாக டேமேஜ் பண்ணிட்டாங்க. Vidaamuyarchi யை விட குட் பேட் அக்லி பொங்கலுக்கு வந்தால் தான் செம்ம செலப்ரேஷனாக இருக்கும்னு பலமுறை நான் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ ரெண்டு படங்களுமே போஸ்ட்போன் ஆகிருச்சு. இப்படியும் யோசிச்சு பார்க்கணும், எகைன் குட் பேட் அக்லி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு இப்போ அனௌன்ஸ் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. காரணம், எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. ப்ளஸ் இன்னும் 10 நாட்கள் இருக்குல்ல, ப்ளஸ் பொங்கலுக்கு அஜித் மூவிங்கிற வைபும் இருக்குது. இது நடக்குமான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த கெட்டதுலேயும் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடியே இந்த போஸ்ட்போன்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. கடைசி வர சொல்லாமலே இருந்துட்டு லாஸ்ட் மினிட்ஸில் போஸ்ட்போன்னு சொல்லியிருந்தா மொத்த பொங்கல் ஃபெஸ்டிவலும் தமிழ் சினிமாவில் வேஸ்ட் ஆகியிருக்கும். ஏற்கனவே பாலாவுடைய வணங்கான் ஜனவரி 10 ரிலீஸ் ஆகும்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த படம் வந்துடும். சியான் விக்ரமுடைய வீரதீரசூரன் பொங்கலுக்கு வரும்னு டபுள் மைண்டடாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ Vidaamuyarchi Postpone ஆகிட்டதால் உறுதியாக வீரதீரசூரனும் பொங்கலுக்கு வந்துடும். இதை தாண்டி பெரிய படங்கள் ஏதும் 2025 பொங்கலுக்கு வர வாய்ப்பில்லை. ஏன்னா எல்லா படங்களுமே இப்போ ஷூட்டிங்லேயும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டேஜ்லேயும் தான் இருக்குது. மீடியம் பட்ஜெட் படங்கள் தான் இந்த பொங்கலுக்கு வரும். இன்னும் எந்தெந்த படங்கள்லாம் வரப்போகுதுன்றதை வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். எப்போ 2023 பொங்கலுக்கு மிக பெரும் கிளாஷ் கோலிவுட்டில் வாரிசு வெர்சஸ் துணிவு நடந்ததோ பலரும் கண்ணு வச்சிட்டாங்க போல். 2024 பொங்கல்லையும் பெரிய படங்கள் எதுவுமே ரிலீஸ் ஆகலை. 2025 பொங்கல்லையும் பெரிய படங்கள் எதுவும் வர வாய்ப்பில்லை. இந்த போஸ்ட்போனில் இருக்க இன்னொரு சிக்கல் என்னென்னா, குட் பேட் அக்லி ஏப்ரல் இல்லை மே மாதம் ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் தான் இருக்காங்க. இப்போ Vidaamuyarchi சம்மருக்கு வரும்னு அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா good bad ugly team postpone பண்ணுவாங்களாங்கிறது மிக பெரும் கேள்விக்குறி தான். ஏன்னா ஏற்கனவே இப்படி தான் பொங்கல் ஃபெஸ்டிவலை வேஸ்ட் பண்ணாங்க, விட்டு கொடுத்தாங்க. ஸோ சம்மருக்கு முன்னாடி பிப்ரவரி இல்லை மார்ச்லேயே Vidaamuyarchi வரணும். இல்லைனா குட் பேட் அக்லி ரிலீஸ் ஆன பிறகு தான் Vidaamuyarchi வர முடியும். இதுவரை Vidaamuyarchi யை டிபெண்ட் பண்ணி தானே good bad ugly team move பண்ணாங்க. இனி கதையே வேற. குட் பேட் அக்லியோட ரிலீஸ் தேதியை டிபெண்ட் பண்ணி தான் Vidaamuyarchi டீம் மூவ் பண்ணி ஆகணும். என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். என்னோட ஒப்பீனியன், இன்னும் 2 or 3 டேஸ்லலாம் குட் பேட் அக்லி டீம் கிட்ட இருந்து அஃபிஷியலான ரிலீஸ் தேதியை நம்ம எதிர்பார்க்கலாம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.